தமிழர் போராட்டத்தில் உயிர் நீத்த விடுதலை புலி வீரர்களின் நினைவை அனுசரிக்கும் விதமாக கடந்த 1989ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் 27ஆம் தேதி மாவீரர் நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் கடந்த 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை மாவீரர் நாள் அனுசரிக்கப்பட்டது. இலங்கையில் தமிழர்கள் வசிக்கும் பகுதி உட்பட உலகின் பல்வேறு பகுதிகளிலும் மாவீரர் நாள் நேற்று அனுசரிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று நடந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய சீமான், இத்தனை கொடி இருக்கும் போது தலைவன் எதற்காக புலி கொடியை தூக்கினான் தெரியுமா? தமிழன் பரம்பரை கொடியை பாரடா, பாண்டியனின் கொடியை பார், மீன் அப்படியே துள்ளி கொண்டிருக்கும், பாய்ச்சலில் இருக்கும். சோழரின் கொடியை பார், புலி பாய்ச்சலில் இருக்கும். சேரனின் கொடியை பார், வில்லிலிருந்து அம்பு பாயும், பாய்ந்து கொண்டிருக்கும். மூவேந்தர்களின் கொடியும் பாய்ச்சலில் இருக்கும். ஆனால் மத்தவங்கள மாதிரி பன்னி, நாய், ஒட்டகம் நிறைய தூக்கிட்டு வரல. தடை, அதை உடை. ஒருவர் பத்தாகும், பத்து நூறாகும். பகைவன் நடுக்கும் படையாகும். படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இனத்தின் விடுதலையை இறுதி விலக்கு. அவன் பற்ற வைத்த நெருப்பு காற்றுக்குள் பற்றி எரிகிறது. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது. இங்கே விதையும் முழித்துக் கொண்டு இருக்கிறது, விதைத்தவனும் முழித்துக் கொண்டுதான் இருக்கிறான். ஒற்றை மகன் 36 லட்சம் பேராக மாறும்போது 36 லட்சம் மகன் எத்தனை கோடியாக மாறும் என்பதை எல்லாரும் நினைத்து பார்க்க வேண்டும். என்னைய காவிய போர்த்தி சங்கியாக பார்க்கிறார்கள். எனக்கு எந்த ஆடை போட்டாலும் நல்லா இருக்கும். நானும் என் தலைவனும் பேசினது எங்க இரண்டு பேருக்கு தான் தெரியும். நாங்க என்ன பேசினோம் என்பது எங்களுக்கும் எங்களை சுத்தி நின்ற போராளிக்கும் மட்டும்தான் தெரியும். இப்போது நானும் ரஜினிகாந்தும் 2.5 மணி நேரம் பேசினது எனக்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியும். நாங்க இரண்டு பேரும் பேசினதை வைத்து சங்கியாக்கி விட்டோம் என்றால் அவரை வைத்து படம் எடுத்த உங்களுக்கு என்ன பேரு? வருஷத்துக்கு 2 படம் எடுத்து பணம் சம்பாதிக்கிற நீங்க யாருடா? உங்க வீட்டுல காது குத்தா, கல்யாணமா, புத்தகம் வெளியிடணும், பாட்டு வெளியிடணுமா, எல்லாத்துக்கும் கூப்பிட்டு வைத்துக் கொள்வீங்க. நான் ஒரே ஒரு தடவை தான் அவரை சந்தித்து பேசியிருக்கேன். அதுக்குள்ள ஐயோ என்கிறார்கள். ஏனென்று தெரியுமா? அவர் சினிமால சூப்பர் ஸ்டார், நான் அரசியலில் சூப்பர் ஸ்டார். 2 ஸ்டாரும் சேர்ந்ததால் பயந்துட்டாங்க. நீங்க என்ன வேண்டுமானாலும் எழுதி கொள்ளுங்கள். நான் இல்லை என்றால் 8 வழி சாலை வந்திருக்கும்டா. நான் இல்லைன்னா பரந்தூரில் விமான நிலையம் கட்டிடுவான். நான் இல்லை என்றால் காட்டுப்பள்ளியில் துறைமுகம் கட்டிடுவான். ஆனால் சரியான ஆண் மகனா நானும் என் படையும் இருக்கும் வரை கட்டிடுங்க பார்க்கலாம் என பேசினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், இன்றைக்கு தமிழனின் வீரம் பெருமளவு எடுபடவில்லை. பாஸ்போர்ட் முடக்கப்பட்டு உலக நாடுகளுக்கு செல்ல முடியாமல் இருக்கிறேன் என்றால் அது எனக்காக அல்ல. வியர்க்காமல் விளையாட முடியாது. விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. நமக்கு இருக்கும் கடைசி வாய்ப்பு என்பது அரசியல் விடுதலை தான். தனித்து போட்டியிடுவது என்பது தனி சிறப்பு அல்ல, தனித்துவத்தோடு போட்டியிடுகிறோம் என்பதுதான் சிறப்பு.
மக்களோடு களத்தில் நிற்பவர்கள் நாம் மட்டுமே. நாம் மக்களை நம்புகிறோம். எனவே அவர்களுடன் சேர்ந்து நிற்கிறோம். நாம் கூட்டணி வைக்கவில்லை. பேரம் பேசுவது இல்லை. நினைத்தால் வாங்கலாம். ரூபாய் 200 கோடியை விட்டு விட்டு வருவது பெரியது என்றால் ரூபாய் 2000 கோடி பேரம் பேசும்போது அதை விட்டு விட்டு களத்தில் நிற்கிறோம். எவ்வளவு பேர் எத்தனை சீட் தருகிறோம் என்று பேரம் பேசியிருப்பார்கள். உங்களுக்கு தெரியாதா? திரள் நிதி திரட்டும் போது பிச்சை எடுப்பதாக கூறுகின்றனர். பிச்சைக்காரர்களுக்கு நலத்திட்டம் செய்ய பிச்சை எடுக்கிறார். 1% 2% இருப்பவர்களுக்கு இவ்வளவு மார்க்கெட் இருக்கும் போதும் 8% இருக்கும் எங்களுக்கு எவ்வளவு மார்க்கெட் இருக்கும்? ஒரு வாரம் படம் ஓடிய நடிகருக்கு அவ்வளவு மார்க்கெட் என்றால் 100 நாட்களுக்கு மேலாக தனித்துவமாக நடித்தவர்களுக்கு எவ்வளவு மார்க்கெட் இருக்கும் தெரியுமா? நாட்டை யார் ஆள்வார்கள் என்பதை என் தமிழ் சொந்தங்கள் நகர்த்திவிட்டு கடந்துவிட்டு செல்ல மாட்டார்கள். எப்படியும் இந்த நாட்டை நாங்கள் ஆள்வோம். இவ்வாறு அவர் பேசினார்.